அந்த இருபத்தி மூன்று கிரவுண்டை நாங்கள் மீட்கிற நேரத்தில் அது உயர்நீதிமன்றத்திலே போய் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு தந்த பிறகு அந்த இடங்களை எல்லாம் எடுத்த பிறகு ஒரு குடியிருப்பு பகுதி மட்டும் இருந்தது. குடியிருக்கிற வீட்டை ஒரு மூன்று மாதத்துக்கு விட்டு விடுங்கள், நாங்கள் காலி செய்து கொள்கிறோம் என்று கேட்ட காரணத்தாலே என்னிடத்திலே தொடர்பு கொள்கிறார்கள். என்ன செய்யலாம்? குடியிருக்கிற கூட்டை கலைத்து விடாதீர்கள், மூன்று மாதம் தான் கேட்கிறார்கள், கொடுத்து விடுங்கள். நான் சொன்னேன். வழக்கறிஞர் சொன்னார், இல்ல சார், கேட்பார்கள், மீண்டும் நீதிமன்றம் வருவார்கள். நான் சொன்னேன், வரட்டும், நான் பார்த்துக் கொள்வோம். ஆனால் மனிதாபிமான அடிப்படையிலே வீட்டில் இருக்கிற பானை சட்டிகளை வெளியே போட்டு அந்த இடத்தை உடைக்க வேண்டாம் என்று சொல்லி அவரிடத்திலே ஒப்படைத்து விட்டு வந்த பிறகு உயர்நீதிமன்றம் போனார்கள். அவர்கள் உயர்நீதிமன்றம் போய் அது வக்ஃபு சொத்து என்று தீர்ப்பு வந்த பிறகு உச்ச நீதிமன்றம் போனார்கள். உச்ச நீதிமன்றத்திலே வாஜ்பாய் காலத்தில் சோழி சுரற்று, அதாவது அரசு வழக்கறிஞராக இருந்து சோழி சொராட்சி இருக்கக்கூடியவரை தான் அவர் வைக்கிறார். நான் தமிழ்நாட்டிலே இருந்து இன்றைக்கு நீதியரசராக இருக்கிறேன் லட்சுமி நாராயணன் அவர்களை அனுப்பி வைத்து அந்த சொத்து வக்ஃபு சொத்து என்று மீட்டு அதை முழுமையாக மீட்டோம். அது எப்பொழுது? ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழிலே அபகரிக்கப்பட்ட சொத்து. வக்ஃபு is always வக்ஃப். இரண்டாயிரத்தி பதிமூணுக்கு முன்னால் வக்ஃபு சொத்துக்களை விற்பதற்கு அதிகாரம் இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பதிமூணு சட்டத்திற்கு பிறகு வக்ஃபு சொத்துக்களை விற்கிற அதிகாரம் இல்லை. ஆனால் இன்றைக்கு என்ன தந்திருக்கிறார்கள்? அந்த ஆக்கிரமிப்பாளர் நினைப்பார், நல்ல மனிதன் மோடி அப்பொழுதே வந்திருந்தால் பனிரெண்டு வருஷம் தானே சொல்லுகிறார்கள். என் பாட்டியினுடைய தாத்தா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழிலே எடுத்ததல்லவா, அது எங்கள் சொத்தாகவே இருந்திருக்குமே, எத்தனை நூறு கோடிக்கு பெறும். அன்பு சகோதரர்களே, போரூரிலே சேகமானியம் என்கிற ஒரு வக்ஃபு இருக்கிறது. ஐம்பத்தி ஒன்னரை ஏக்கர் போரூர் ராமச்சந்திராவுக்கு பக்கத்தில். அந்த சொத்தை அது வக்ஃபு இல்லை என்று இருந்ததை என் காலத்தில் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று அது வாதிட்டு அது வாதிட்டு வாதிட்டு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அது அவர்களுடைய சொத்து அல்ல, வக்ஃபு சொத்து தான் என்று அந்த ஐம்பத்தி ஒரு ஏக்கருக்கு தீர்ப்பு வந்திருக்கிறது. அதுபோல சுசமகான் இங்கே கே கே நகர் என்று சொல்லுகிற அந்த பகுதியில் விருகம்பாக்கத்தில் ஒரு மூணரை ஏக்கர் இடத்தையும் முஸ்லிம் அல்லாதவர்கள் தான் வைத்திருந்தார்கள். இப்பொழுது சட்டம் என்ன சொல்லுகிறது சொன்னார், எங்கேயாவது ஒரு உலகத்தில இப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்க போறீங்க, போய் ஒரு புகார் கொடுக்குறீங்க, ஐயா என்கிட்ட இந்த நகைகள் ஒரு லட்சத்தை புடுங்கிட்டான். சரிப்பா, எவ்வளவு நாள் ஆச்சு? ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு, புடுங்கிட்டான், நீங்க தான் மீட்டு தரணும். இப்ப மோடியினுடைய சட்டம் என்ன சொல்லுகிறது? பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுல, புடுங்கிட்டான்ல, விட்டுருப்பா விட்டுருப்பா என்று இவர்கள் சொல்லுவார்கள். அதுதானே நடந்தது. பாபர் மசூதி வழக்கு என்ன என்ன சொன்னார்கள்? கீழே இல்ல, மேலே இல்ல, இடிச்சது தப்பு, எல்லாம் தப்பு. ஆனா அவங்க வந்து சொல்றாங்க, அதனால இதை நாங்க அரசாங்கத்திடத்திலே ஒப்படைத்து விடுகிறோம். உங்களுக்கு ஒரு ஞாபகம் இருக்கிறதா? நாங்க சின்ன பிள்ளையில படிச்சது, நாங்க சின்ன பிள்ளைகளே படித்தது, ரெண்டு பூனை அப்பத்தை திருடி வருகிறது. அதை தீர்ப்பு, இந்த அப்பத்தை பங்கு விட வேண்டும். அதை ஒரு குரங்கிடத்திலே தருகிறது. குரங்கு என்ன செய்கிறது? அப்பத்தை இரண்டாக்குகிறது. ஒரு பக்கத்தில் அதிகமாக இருக்கிறது, அடடா ஒரு பக்கத்தில் அதிகமாக இருக்கிறது என்று ஒரு கடி. அப்புறம் பார்க்கிறது, இந்த பக்கத்தில் அதிகமாக இருக்கிறது. மாறி மாறி சொல்லி முழு அப்பத்தையும் திண்ட கதையாக அந்த பாபர் நிலத்தை அரசாங்கத்திடத்திலே கொடுத்து திருடிய நிலத்தில் அல்ல, கொள்ளையடித்த நிலத்தில் ரஞ்சன் கோகாய் என்கிற ஒரு அயோக்கியனை அவனுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்து அந்த சீட்டை அவன் பெற்றுக்கொண்டு அதற்கு பரிகாரமாக அவன் தலைமையிலே இங்கே முன்னாள் நீதிபதிகள் ஒரு ஐந்து பேர் சேர்ந்து இந்த நாட்டினுடைய இறையாண்மையை கயவர்கள் கற்பழித்த கொடுமை இந்திய திருநாட்டிலே நடந்ததா இல்லையா? இவர்கள்தான் இன்றைக்கு வக்பு இடங்களையும் பிடுங்கிக் கொள்கிறார்கள். தீர்ப்பாயங்களில் திருடுவது சரியில்லை. ஆனால் பிரச்சனை வந்துவிட்டால் தீர்ப்பாயங்களுக்கு போவதை நிறுத்திவிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு செல்லுங்கள்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் அதை சரி செய்து கொடுத்து அவர்தான் தீர்ப்பு சொல்லுவார். அன்பு சகோதரர்களே, ஒரு கதை சொல்லுகிறேன். கதையல்ல, நடந்ததை சொல்லுகிறேன். செஞ்சியிலே ஒரு ஆறு ஏக்கர் நிலம் வக்புக்கு சொந்தமானது. அந்த வக்பு சொத்தை அங்கே இருக்கிற ஒரு கயவன் அதை அரசு சொத்தாக மாற்றச் சொல்லி மேலிருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் என்கிற கயவனிடத்திலே சொல்லி, அந்த கயவனும் சேர்ந்து அது வக்பு சொத்தல்ல அரசு சொத்து என்று சொல்லி அங்கே இன்றைக்கு அரசு கல்லூரியை கட்டி கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன்.